Praise the Lord children. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆண்டி சூப்பரா இருக்கேன். வழக்கம் போல உங்களுக்காக Bible story, வசனம், பப்பா ஷோ எல்லாமே இருக்கு. எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம ஆரம்ப ஜெபம் பண்ணுவோம்ல, இப்ப பண்ணலாமா? எல்லாம் கண்ணு மூடி கை கூப்புங்க பாக்கலாம். கண்ணு மூடுங்க. அன்புள்ள இயேசு சுவாமி, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவரே கர்த்தாவே, நாங்க என்ன வசனம் கற்றுக்கொள்ள வேண்டுமோ ஆண்டவரே, என்ன பைபிள் சம்பவம் கற்றுக்கொள்ள வேண்டுமோ அப்பா, நீர் ஆண்டவரே அவைகளை எங்களுக்கு கற்றுத்தந்து ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். கற்றுக்கொள்ளுகிறதான வேத வசனம் எங்களுடைய இருதயத்துல பதியவும் ஏற்ற காலங்களில் அது முப்பதும் அறுபதும் நூறுமாய் பலன் கொடுக்க கிருபை தரும்படியாய் செபிக்கிறோம் ராஜா. ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். ஓகே, நம்ம இப்போ கத்துக்க போகிற பைபிள் வசனம் ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல இருக்கு. தன்னை தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது இந்த வசனம் என்ன சொல்லுது? தன்னையே பெருமையா பேசிக்கிறாங்க இல்லையா, தன்னையே உயர்த்தி பேசிக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஒன்னும் உத்தமன் இல்ல, கர்த்தரால புகழப்படுகிறவங்க தான் உத்தமன் அப்படின்னு சொல்லி இந்த வேத வசனம் சொல்லியிருக்கு. சரி, இதன் அடிப்படையில உங்களுக்கு பிடிச்சதான பப்ப ஷோவை இப்ப வில்சனை தான் கொண்டு வருவாங்க. பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாமா?
கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ஆமென். Praise Lord. கர்த்தர் இந்த ஆராதனை பகுதியை ஆசீர்வதித்து கொடுத்தார். கர்த்தருடைய நாமத்துக்கே மகிமை உண்டாகட்டும். ஆஹ் அடுத்ததாக ஆஹ் சாட்சிகள் சொல்ல விரும்புகிறவர்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக சாட்சிகள் சொல்லலாம்.
Praise the Lord. என் பேரு ஜான்சன். நான் எங்க ஸ்கூல்ல செஸ் காம்படிஷன்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வின் பண்ணியிருக்கேன். Thank you, thank you. நான் சின்ன வயசுல இருந்தே செஸ் கிளாஸ்க்குலாம் போய் நிறைய அவார்ட்லாம் வாங்கியிருக்கேன். இப்போ நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்னா, இப்போ ஜூனியர் லெவல்ல செஸ் காம்படிஷன்ல நான் ஃபர்ஸ்ட் வின் பண்ணேன். அதுக்கப்புறமா என்ன ஜோனல் கூட்டு போனாங்க, அங்கேயும் வின் பண்ணிட்டேன். அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல வச்ச செஸ் காம்படிஷன்லயும் நான் தான் ஃபர்ஸ்ட். எனக்கு கோல்டு மெடல்லாம் கொடுத்தாங்க. கலெக்டர் கையால நான் அதை வாங்கறதுக்கு ஆண்டவர் உதவி செஞ்சாரு. எல்லாரும் என்னை செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. இப்போ அடுத்து ஸ்டேட் லெவலுக்கு என்னை அஹ், கூட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்க. கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சார். நன்றி.
Praise the Lord. என் பேரு ஜாய்ஸ். எனக்கு போன வாரம் உடம்பு சரியில்லாம இருந்துச்சு. ஆனா தேவன் எனக்கு நல்ல சுகத்தை கொடுத்தாரு. நான் லாஸ்ட் மண்டே தான் ஸ்கூலுக்கு போனேன். ஒரு வாரம் லீவ் முடிஞ்சு ஸ்கூல்ல போனோடனே அன்னைக்கு டிராயிங் காம்படிஷன் வச்சிருந்தாங்க. எனக்கு என் மிஸ் எல்லாம் சொன்னாங்க, நீ போய் காம்படிஷன்ல கலந்துக்கோ அப்படின்னு சொல்லி. எனக்கு பிராக்டிஸே இல்லை. இருந்தாலும் நான் ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணி, ஏசப்பா எனக்கு எதுவுமே தெரியாது, நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் டிராயிங் காம்படிஷன் அட்டன் பண்ணேன். நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஆண்டவர் எனக்கு தேர்ட் பிரைஸ் வின் பண்ணதுக்கு உதவி செஞ்சாரு. இது முழுக்க முழுக்க அவருடைய கிருபை தான். ஏன்னா நான் எதுவுமே பிராக்டிஸே பண்ணல. ஏசப்பா அந்த நேரத்துல எனக்கு ஞானத்தை கொடுத்து வரைய வச்சாங்க. நான் தேர்ட் பிரைஸ் வின் பண்ணேன். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.
ஆஹ் நம்ம ஜாய்ஸ கர்த்தர் ஆஹ் பாதுகாத்து சுகத்தை கொடுத்து இந்த டிராயிங் காம்படிஷன்லயும் தேர்ட் பிரைஸ் வாங்குறதுக்கு ஆண்டவர் கிருபை கொடுத்திருக்கிறார். கரங்களை தட்டி நம்ம கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். நம்ம தேவ செய்திக்கு நேராக நம்ம ஜெபிக்கலாம்.
ஏ அம்மா, நான் இனிமேல் சர்ச்சுக்கு வர மாட்டேம்மா.
ஏய் ஏண்டா?
ஏ பின்ன என்னம்மா, நான் செஸ் காம்படிஷன்ல கோல்டு மெடல்லாம் வாங்கியிருக்கேன், ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்கேன், நான் அவ்வளவு சாட்சி சொன்னேன். அந்த ஜாய்ஸ் பொண்ணு தேர்ட் பிரைஸ் வின் பண்ணிருக்கு, அதை மட்டும் பாஸ்டர் பாராட்டுறாரு.
ஏய் ஏண்டா நீ என்ன சாட்சியா சொன்ன? உன் பெருமையில சொல்றதுக்கு தான் நான் வந்து நின்னுட்டு இருந்தேன்.
ஏ என்னம்மா சொல்றீங்க?
ஆஹ் பின்ன சாட்சி சொல்லணும்னா தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். நீ என்னடானா மிஸ் செல்ஃபி எடுத்தாங்க, ஸ்டேட்டஸ்ல வச்சுக்கிட்டாங்க, கலெக்டர் வந்து கோல்டு மெடல் கொடுத்தாரு, இதையே சொல்லிட்டு இருந்தா எனக்கே வந்து அந்த பலாறு அப்படின்னு போல இருந்தது. இதுல பார்த்து பாராட்டுன்னு வர வந்து குறை சொல்றேன். ஏண்டா சர்ச்சைக்கு வர்றது எதுக்கு வர? ஆண்டவர் மகிமைப்படுத்துறதுக்கு வரியா, இல்ல ஒண்ணு நீ பெருமையா எல்லாம் அப்படியே சொல்லிக்கிறதுக்கு வரியா?
அப்படின்னா நான் சொன்னா தப்பா?
ஆமாடா, இனிமேலு அது சாய்ஸ் பாத்தியா, நான் எனக்கு உடம்பு சரியில்லாம இருந்துச்சு, முழுக்க முழுக்க தேவனுடைய கிருபையில தான் நான் தேர்ட் பிரைஸ் வின் பண்ணேன்னு சொல்லி புரிஞ்சுதா? எனக்கு பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு தெரியுமா? தன்னை தானே புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன் சொல்லி. நீ இனிமேல் உத்தமனா வாழ பழகிக்கோ.
ஏ, சரி பசங்களா, நீங்களும் என்ன மாதிரிலாம் இருக்காதீங்க சரியா? நம்மள நம்மளை பத்தி நாலு பேர் புகழணுன்றதுக்காக உங்களை நீங்களே பெருமையா சொல்லிக்காதீங்க. நான் பண்ண தப்ப நீங்களும் பண்ணாதீங்க. நீங்க ஆண்டவர் கையில அடங்கிருங்க, அவரே உங்களை உயர்த்துவார்.
ரொம்ப சூப்பரா இருந்துச்சு இல்லையா? இதே போல நிறைய பசங்க என்ன பண்றாங்க, ஸ்கூல்ல எல்லாம் கொஞ்சம் நல்லா படிச்சா போதும், இல்ல அழகா இருந்தா போதும், இல்ல கொஞ்சம் பணக்காரங்களா இருந்தா போதும், இல்ல எல்லாத்துலயும் டேலண்டடா இருந்தா போதும், அவங்களுக்குள்ளேயே என்ன இருக்கும், பெருமையா இருக்கும். யாராவது என்ன பார்த்தாங்கன்னா, ஆஹ் இந்த பையன் தான் நல்லா ஓடுனான்ல ரன்னிங் ரேஸ், இந்த பையன் தான் நல்லா படிப்பான்ல, இந்த பையன் தான் எல்லாத்துலயும் ஜெயிச்சான்ல, இப்பெல்லாம் சொல்லணும் அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. அப்படியே யாரும் சொல்லலாம்னா அவங்களே என்ன பண்ணுவாங்க, எப்படியாவது தன்னை வெளிப்படுத்திக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க. இதை குறிச்சுதான் ஏசப்பா ஒரு நாள் என்ன பண்ணாருன்னா, அவருடைய சீஷர்கள் கிட்ட சொல்ல ஆரம்பிச்சாராம். அதாவது ஆலயத்துக்கு ரெண்டு பேர் ஜெபம் பண்றதுக்கு போனாங்க.
அதுல ஒருத்தர் வந்து ஆயக்காரன், இன்னொருத்தன் வந்து பரிசேயன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பரிசேயன் என்ன பண்ணாருன்னா ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாராம். எப்படி இந்த பரிகாரரு இங்க இருக்கிறவங்க அங்க இருக்கிறவங்க இவங்கள போலலாம் நான் இல்லப்பா, நான் என்ன பண்றேன், நல்லா உபவாசம் பண்றேன், அதாவது நல்லா சாப்பிடாம பாஸ்டிங்லாம் இருக்கிறேன், அப்புறமா எனக்கு வருகிற வருமானத்துல இருந்து நான் தசம பாகம் எல்லாம் குடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தன்னை புகழ்த்தி சொல்லிட்டு அதோட நிறுத்தி இருந்தா கூட பரவாயில்ல, இதை இதை பக்கத்துல இருக்கிறானே இந்த ஆயக்காரன் மாதிரிலாம் நான் இல்லப்பா, அதுக்காக நான் உங்களுக்கு thanks சொல்றேன் கடவுளே ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணானா. இந்த விஷயத்த ஏசப்பா யார்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு? சீஷர்கள் கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. அப்புறம் என்ன சொன்னா தெரியுமா? அடுத்தது எப்படி ஜெபம் பண்ணான்னா, மார்ல அடிச்சுக்கிட்டு தன்னோட கண்ணை கூட அப்படியே மேல உயர்த்தி வானத்தை பாக்குறதுக்கு தைரியம் இல்லாம குனிஞ்சவாறே ஜெபம் பண்ணானா, பாவியாக என் மீது கிருபையா இருங்க ஆண்டவரே, நான் ஒரு பாவிப்பா, நான் வானத்தை கூட பாக்குறதுக்கு எனக்கு தகுதி இல்ல, தயவு செஞ்சு என் மேல கிருபையா இருங்க, உங்க கோபம் என் மேல வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ரொம்ப தாழ்த்தி ஜெபம் பண்ணானா. இததான் ஏசப்பா என்ன பண்ணாருன்னா சீஷர்கள் கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. இந்த சீஷர்களும் ஆன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. உடனே ஏசப்பா சொன்னாரு, யார் தன்னை தாழ்த்திக்கிறாங்களோ அவங்க உயர்த்தப்படுவாங்க, யாரு தன்னை உயர்த்திக்கிறாங்களோ அவங்க தாழ்த்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொன்னாராம். வாழ்க்கையில கூட உயர்வுகள் வரும், மேன்மைகள் வரும், பாராட்டுகள் வரும், புகழ்ச்சிகள் வரும். அதையெல்லாம் நம்ம பாத்துக்கிட்டு நான் தான் பெஸ்ட் இல்ல, நான் தான் எங்க வீட்லயே வந்து ரொம்ப அழகான ஆள்ல, நான் தான் ரொம்ப வந்து படிச்சிருக்கேன்ல, எனக்கு தான் நல்ல ஞானம் இருக்கு, நான் பாரு என்கிட்ட நிறைய மல்டி டேலண்ட் இருக்கு, நான் மியூசிக் வாசிக்கிறேன், நான் டான்ஸ் ஆடுறேன், நான் நல்லா பேசுறேன், மாத்திரம் இல்லாம எவ்வளவு பெரிய எஸ்ஏ இருந்தாலும் நான் கடகடன்னு படிச்சிருக்கேன், நல்ல மார்க் வாங்குறேன், ரொம்ப பிரில்லியன்ட்ல அப்படின்னு சொல்லிட்டு தன்னை தானே என்ன பண்ணிக்க கூடாது, புகழவே கூடாது. அந்த புகழ்ச்சி மட்டும் நமக்குள்ள வரவே கூடாது. ஒருவேளை நீங்க நல்ல பிள்ளையா, அதாவது மேல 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 உயர்ந்துகிட்டே போனாலும் நீங்க ஒன்னே ஒண்ணு சொல்ல பழகிக்கணும், எல்லாம் கர்த்தருடைய கிருபை, எல்லாம் கர்த்தருடைய கிருபை. ஒருவேளை உங்களுக்கு கண்ணு வந்து சரியா இல்ல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இல்ல கை இல்ல, இல்ல பேச முடியல, நம்மளால அதெல்லாம் செஞ்சிருக்க முடியுமா? எல்லாமே கொடுத்தது யாருன்னா கர்த்தர் தானே நமக்கு கொடுக்கிறாரு. அதனால நாம என்ன இந்த உலகத்துல புகழ்ச்சியா நம்ம கருதப்பட்டாலும் அது எல்லாமே யாருக்கு சாரும்? கர்த்தரை தான் சாரும். அதனால நம்ம எல்லாவற்றிலையும் கர்த்தரை சார்ந்திருக்கணும், தாழ்மை உள்ளவர்களா இருக்கணும், ஆண்டவருக்கு நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைங்களா இருக்கணும். ஒருபோதும் நம்ம பெருமைக்கு இடம் கொடுக்கவே கூடாது. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும். மறுபடியும் சூப்பரான ஒரு கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம கடைசி ஜெபம் பண்ணிடலாமா? அன்புள்ள இயேசு சுவாமி, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வேத வசனத்தின் மூலமாக, இந்த பைபிள் சம்பவத்தின் மூலமாக நீர் எங்களோடு பேசினதற்காக உமக்கு நன்றி அப்பா. தொடர்ந்து எங்க வாழ்க்கையில உயர்வுகள், மேன்மைகள், பாராட்டுகள் வந்தாலும் எங்க இருதயத்துல, எங்க சிந்தையில ஆண்டவரே அப்பா எங்களுக்குள்ள பெருமை வந்துடக்கூடாது ஆண்டவரே.
புகழ்ச்சியான எண்ணங்கள் எங்களுக்குள்ள வந்துடக்கூடாது ஆண்டவரே. அப்பா நாங்க தாழ்மை உள்ளவர்களாய் ஆண்டவரே அப்பா எங்களை நாங்கள் தாழ்த்தி உமக்கு ஆண்டவரே புகழ்ச்சியை செலுத்த எங்களுக்கு நீங்க கிருபை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ராஜா. எங்களை ஆசீர்வதிங்க. நாங்க ஒருவேளை ஏதாவது ஒரு விஷயத்துல பெருமையாய் நடந்து கொண்டிருந்தோமே ஆனால் எங்களை தயவாய் இந்த வேளையில மன்னிக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. நீர் தாமே பொறுப்பெடுத்து நடத்துங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.